கர்ப்பிணி உள்ளிட்ட பெண்களை தாக்கும் வீடியோ பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல பரவியதை அடுத்து கனகம்மாசமுத்திரம் காவல் நிலைய தலைமை காவலரை பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. என்ன நடந்துச்சு வாங்க விரிவா பார்க்கலாம். நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற நியூஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். திருவாலங்காடு ஒன்றியம் கனகம்மா சமுத்திரத்தை சேர்ந்தவர் மதுமிதா. இவருக்கு பாத்தீங்கன்னா 35 வயதாகுது. இவர் தனது தோழிகளான தனம், செவ்வந்தி ஆகியோருடன் வாடகை வீட்டில் வசித்து வந்திருக்காரு. இவர்களின் வீட்டின் அருகே வசித்து வரும் சிவாஜி என்பவர் பாத்தீங்கன்னா திங்கட்கிழமை இரவு மதுமிதா, செவ்வந்தி, தனம் ஆகியோர் தன்னை ஆபாசமாக பேசி கொலை மிரட்டல் விடுவதாக கனகம்மாசமுத்திரம் காவல் நிலையத்துல புகார் ஒன்றையும் அளிச்சிருக்காங்க. இதே போல் பாத்தீங்கன்னா நெடும்பரம் கிராமத்தை சேர்ந்தவர் அருண் என்பவரும் மதுமிதா மீது புகாரும் அளிச்சிருக்காங்க. இரண்டு பேருமே பாத்தீங்கன்னா மாறி மாறி அதே காவல் நிலையத்துல புகார் அளிச்சிருக்காங்க. இதை அறிந்த மதுமிதா மற்றும் அவரது தோழிகள் இருவரும் சிவாஜி என்பவர் தங்களுக்கு ஆபாச மெசேஜ் அனுப்புவதாக அதிகாலை 1:30 மணிக்கு கனகம்மாசமுத்திரம் காவல் நிலையத்துல புகார் அளிக்க வந்திருக்காங்க. அப்போது பணியில் இருந்த தலைமை காவலர் ராமனை பார்த்து சிவாஜிக்கு இவர் ஆதரவாக செயல்படுவதாக கூறி மதுமிதா, செவ்வந்தி, தனம் ஆகிய 3 பேரும் அவரை திட்டி அவரது சட்டையை பிடித்து இழுத்ததாகவும் தெரிவிச்சிருக்காங்க. இதனால் ஆத்திரமடைந்த காவலர் ராமன் பாத்தீங்கன்னா பெண்களை தாக்கியதாக தெரிகிறது. இதனை அடுத்து காவலர் ராமன் தாக்கியதால் காயமடைந்ததாக கூறி பெண்கள் மூவரும் திருத்தணி அரசு மருத்துவமனையில சிகிச்சைக்காக சேர்த்திருக்காங்க. மேலும் காவலர் தாக்குவது போன்ற வீடியோக்களை சமூக வலைதளங்களில் மதுமிதா மற்றும் அவரது தோழிகள் வெளியிட்டிருக்காங்க. ஆனால் அந்த வீடியோவில் 3 பெண்களும் காவலரை திட்டியது இடம்பெறவில்லை. இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியதால் மாவட்ட எஸ்பி சீனிவாச பெருமாள் பாத்தீங்கன்னா தலைமை காவலர் ராமனை பணி இடை நீக்கம் செய்யவும் உத்தரவிட்டிருக்காரு. அருண் அளித்த புகாரின் பேரில் மதுமிதா, மணிகண்டன் ஆகிய இருவரும் மதுமிதா மீது அளித்த புகாரின் பேரில் அருண் மீதும் கனகம்மாசமுத்திரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்தும் வராங்க. இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா அந்த பகுதி மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.